இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரீங்க. இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரதுக்கு முன்னாடி யாரோட இன்ஸ்பிரேஷன்ல வரீங்க? லைக் ஒரு மென்டர்னு இருப்பாங்களே உங்களோட Music Industry ல.
இன்ஸ்பிரேஷன் வந்து எஸ்பிபி சார் சாங்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரோடதெல்லாம் வந்து கேட்குறப்போ லைக் நம்ம இவங்கள மாதிரி பாடணும் அப்படின்ற ஒரு வெறி இருக்கும் சின்ன வயசுல.
ஓகே. நிறைய இருக்கு. ஏதாச்சும் ஒரு சாங் லைக் எஸ்பிபி சாருக்குள்ள பிடிச்ச பாட்டுல உங்களுக்கு ஒரு பாட்டு பாடலீங்க.
ம். என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய், நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணீரண்டை கேட்கிறாய்.
ஓகே, நான் இந்த கொஸ்டின் கேட்கணும்னு தான் இருந்தேன். இப்போ ரெண்டு பேர் சூஸ் பண்ணேன், ஏதாச்சும் ஒருத்தர் தான். ஒன்று இளையராஜா இல்லைனா ஏ.ஆர் ரஹ்மான்.
ஓ ஐயோ.
யாரை நீங்க சூஸ் பண்ணுவீங்க?
கன்னி பெண்ணின் கையிலே வயலின் போல ஏந்தியே வில்லில்லாமல் விரல்களாலே மீட்டுவேன், இன்பராகம் என்னவென்று காட்டுவேன்.
வணக்கம் YouTamil நேர்களே. இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மியூசிக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாரோட லைஃப்லையுமே வந்து ஒரு பெரிய பாட்டாக இருக்கும். ஸோ சந்தோஷமா இருந்தாலும் பாட்டு கேட்போம், சோகமாக இருந்தாலும் பாட்டு கேட்போம். அந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியிலேருந்து இன்னைக்கு ஒருத்தர் நம்ம கூட பேச வந்திருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, இப்போ புது யுகம்ல ஆடவா பாடவா நிகழ்ச்சியில பங்கேற்ற இமயவரமன் தான் நம்ம கூட இன்னைக்கு பேச வந்திருக்காங்க. வணக்கம் இமயவரமன், எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன்ஸ் இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்க ஷோக்கு.
Thank you, thank you so much.
சொல்லுங்க, உங்களோட லைஃப்ல வந்து மியூசிக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எங்க ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
ஸோ ஜேர்னினா எனக்கு இந்த மியூசிக் வந்து இது இந்த அளவுக்கு இப்போது ரியாலிட்டி ஷோ வந்திருக்கேன், இது இவ்வளோ நாள் நான் இந்த இதில் சஸ்டெயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இதுக்கு ஒரு முக்கியமான ஆள் என்ன, என்னோடய ஃப்ரெண்ட் ராகுல்னு ஒரு பையன்.
ம். ஓகே.
ஸோ அவன் இல்லைன்னா லிட்ரலி வந்து இது எதுவுமே நடந்திருக்காது. எனக்கு தெரியல, இது இவ்வளோ இவ்வளோ நடந்திருக்குமா எனக்கு தெரியல. ஸோ வந்து நான் ரொம்ப வீட்டில் எப்படின்னா ரொம்ப பேம்பர்டாக இருந்த ஒரு கிட் மாதிரி. ஸோ எல்லாத்தையும் வந்து வீட்டில் இருந்து எல்லாமே அப்பா பார்த்துப்பாங்க, அப்பா பார்த்துப்பாங்க, அம்மா பார்த்துப்பாங்க அப்படின்னு இருந்தேன்.
Okay okay. ம்.
ஸோ நாங்கள் சைல்ட்ஹுட்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேருமே ஒரே டிபார்ட்மெண்ட் தான், ஒரே காலேஜ், எல்லாமே சேமாக எடுத்தோம்.
ம்.
ஸோ இங்கே வந்துட்டு எல்லா ஆடிஷன்ஸ் லைக் எல்லா சேனலுக்கும் ஆடிஷன் நிறையா அட்டன் பண்ணியிருக்கேன். வந்து நான் வந்து 3 to 4 years Chennai வந்திருப்பேன்.
ம்.
ஸோ அந்த 3 to 4 இயர்ஸில் வந்து ரொம்ப நிறையா ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மியூசிக்காக வந்து நிறையா லைக் உங்களுக்கே தெரியும், லைக் பீப்புள்ஸ் வந்து வெளியில் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
ஓகே. ம்.
ஸோ நிறையா ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இவன் இல்லைன்னா லிட்டரலி இந்த ஒரு விஷயம் நம்ம நான் யோசிச்சு பார்த்தா இவன் இல்லைன்னா இந்த விஷயம் நடந்திருக்குமான்னு யோசிக்க கூட முடியாது. ஏன்னா அவன் இல்லைன்னா லிட்டரலி நடக்க வாய்ப்பே இல்லை.
ம். ம். கண்டிப்பா.
நான் ஆடிஷன் போவேன், உள்ளே போயிட்டு லிட்டரலி எனக்கு ஒரு 3 to 4 ஹவர்ஸ்லாம் இருக்குது. ஒன் டேக்கு மேலாம் இருக்குது. வெளியில வெயிட் பண்ணிட்டுருப்பான். ஸோ வெளியில நின்றுருப்பான்.
ஓகே ஓகே.
நான் வந்து ஓகே ஓகே அது எதுக்குமே சலிச்சுக்கவும் மாட்டான்.
ம். ம்.
வெளில வந்து நான் கிடைக்கல போயிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல அடுத்தது பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
ஸோ அது வந்து நமக்கு ஓகே, நமக்காக ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு இருக்கும்.
ம்.
ஏன்னா எனக்கு 12th வரைக்கும் பெருசாக வந்து அது கிடைக்கல, வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ணல.
Okay okay.
மியூசிக் இது போனால் அதுக்கு சரி வராது அப்படின்னு நினச்சிட்டு சப்போர்ட் பண்ணல.
ம். ஆனா
ஸோ இப்போ they start to accept.
ஓ!
இப்போ அவங்க அப்பா சொல்லுவார், இந்த இடத்துல இப்படி நில்லுப்பா, இந்த இடத்துல இப்படி நில்லு அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி ஸ்டைலாக பாடுங்க, இந்த இடத்துல ஸ்டைலாக பாடு, இப்படி ஸ்டைலாக நில்லு.
ம், ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து they started to accept. So அவங்க இல்லைன்னா நம்மளால முடியாது.
okay.
லைக் மணிலாம் வந்து அவங்க தான் நம்மள்ட்ட அவங்கள்ட்ட என்ன வருது.
ஓ! ம்.
ஸோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு ஆள் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது பெரிய விஷயம்.
ராகுலுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? சொல்லிருங்க.
ரொம்ப நன்றிடா.
இப்போ நீங்க வந்து சின்ன வயசுல இருந்து பாட்ட வந்து கத்துட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி கிளாஸ் போய் கத்துக்கிட்டீங்களா? இல்ல வந்து நேச்சுரலாவே உங்களுக்கு வந்து பாட்டுன்ற விஷயம் வந்துச்சா?
இல்லை இல்லை, கிளாஸ் போகல.
ஓகே.
நான் ஜஸ்ட் லிசன் பண்ணுவேன், சாங் லிசன் பண்ணுவேன், தென் நான் பாடுவேன், அப்படிதான்.
அது மட்டும் தான். லைக் இந்த கிளாஸஸ்லாம் போயிட்டு பார்த்து கத்துக்கிறதெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
கிளாஸஸ்லாம் அது வந்து இப்போதான்.
உங்களுக்குள்ள மியூசிக் இருக்குன்ற ஒரு விஷயம் வந்து யார் வந்து உங்ககிட்ட சொன்னா? லைக் வீட்ல வந்து சொல்லுவாங்கல்ல. இப்போ பேரண்ட்ஸ் அம்மாவா இருக்கும், இல்லன்னா அப்பாவா அந்த மாதிரி.
ஸோ வீட்டில் சொல்லி இதில் அது லைக் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட், நான் ஃபிஃப்த்து படிக்கிறப்ப ஆனுவல் டே வந்தப்போ ஜஸ்ட் பாட சொன்னேன்.
ஓகே.
கிளாஸில் நான் எப்பயுமே வாய் வந்து பாடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ வந்து நான் கிளாஸ் வந்து பாடுறப்போ ஒரு லைக் அங்கே அன்றைக்கி இருந்த அந்த டீச்சர்ஸ் வந்து நல்லா பாடுறான் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட சொல்லி அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட்.
எந்த டீச்சர் சொன்னாங்க இது மாதிரி நீங்க நல்லா பாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு?
ஆக்சுவலாக டீச்சர்ஸ் சொன்னாங்களா எனக்கு தெரியும் ஞாபகம் இல்லை. பட் அங்கேருந்து ஒர்க் பண்ணுற அந்த ஒர்க்கர்ஸ் சொன்னாங்க நிறைய பேர். அவங்க வந்து அப்பாட்ட வந்து சொன்னாங்க, ரொம்ப அழகாக பண்ணா சுற்றி போடுங்க அந்த மாதிரிலாம்.
Okay, okay, okay. இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்றீங்க. இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரதுக்கு முன்னாடி யாரோட இன்ஸ்பிரேஷன்ல வரீங்க? லைக் ஒரு மென்டர்னு இருப்பாங்களே உங்களோட Music Industry யில.
இன்ஸ்பிரேஷன் வந்து எஸ்பிபி சார் சாங்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரோட இதெல்லாம் வந்து கேட்குறப்போ லைக் நம்ம இவங்கள மாதிரி பாடணும் அப்படின்ற ஒரு வெறி இருக்கும் சின்ன வயசுலேருந்து.
ஓகே. ஓகே. எஸ்பிபி சார்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரட் அது மாதிரி. ஓகே. அவருடைய சாங்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் ஏதாச்சும் இருக்கா?
நிறையாவே இருக்குது அவர் சாங்ஸ், நிறையா இருக்குது.
நிறைய இருக்கு. ஏதாச்சும் ஒரு சாங் உங்களுக்கு அவருக்கு பிடிச்ச, அவரு லைக் எஸ்பிபி சாருக்குல பிடிச்ச பாட்டுல உங்களுக்கு ஒரு பாட்டு பாடலைங்க எனக்காக.
என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய், நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணீரண்டை கேட்கிறாய், சிலுவைகள் சிறகுகள் ரெண்டில் என்ன தரப்போகிறாய், கிள்ளுவதே கிள்ளிவிட்டு ஏன் தள்ளி நின்று பார்க்கிறாய், என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்.
சூப்பராக இருக்கு bro. நல்லா பாடுறீங்க. ஓகே. இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு இந்த ரியாலிட்டி ஷோ போயிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும். இதான் ஃபர்ஸ்ட் ரியாலிட்டி ஷோ.
யா கண்டிப்பாக.
ஓகேவா? இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதை பற்றி சொல்கிறீங்களா?
ஸோ 12th வரைக்கும் வந்து எந்த ஒரு ஸ்டேஜ்லையும் ஏறி பாடினது கிடையாது. ஸோ பெரிய ஸ்டேஜே எந்த ஏறியும் பாடினது கிடையாது.
ஓகே.
சென்னை வந்ததுக்கப்புறம் தான் நான் என்னோட நேட்டிவ் வந்து நெய்வேலி. ஸோ நான் வந்து சென்னை வந்து மியூசிக்காக வந்தேன்.
ஓகே, ஓகே.
ஸோ இங்கே வந்து நான் நிறையா லிட்டரலி பார்த்துருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு ஒரு ப்ரோக்ராம் போனேன். ஸோ அதில் வந்து வின் பண்ணதுனால தான் எனக்கு அது மேபி அதில் எனக்கு நான் தோற்றுருந்தேன்னா எனக்கு இந்த இது வந்து அப்படியே நின்றுக்குமா என்னன்னு தெரில.
ம்.
பட் அந்த ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச ஸ்டெப் வந்து எனக்கு ஹிட் ஆச்சு.
ஓகே.
ஸோ அதுலேருந்து ஆனால் அது மட்டும்தான் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து எல்லாத்துலேயும் லிட்ரலி அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து தோத்துட்டே இருந்தேன். ஃபுல்லாக வந்து எதுவுமே சக்ஸஸ் ஆகலை.
ம்.
ஸோ அதெல்லாம் ஒரு <laughs> ரியாலிட்டி ஷோக்கு அதுக்குன்னு பார்த்தோன்னா, நம்ம இது ரியாலிட்டி ஷோ பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி. நம்ம வந்து என்ன பண்ணுறோன்றதை வந்து லைக் அதுக்கப்புறம் வந்து பீப்புள்ஸ் பார்த்துட்டே இருக்க போகிறாங்க.
ம்.
அது நாளைக்கு யூடியூப்பில் வரும், ஒரு இன்ஸ்டாவில் வரும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து நாளைக்கு பீப்புள்ஸ் வந்து அதை ஃபுல்லாக பார்க்க போகிறாங்க. லைக் நம்ம ஒரு வெளியில் பண்ணுறோம் அப்படின்றது வந்து ஜஸ்ட் நம்ம அன்னைக்கு பண்ணுறதோட முடிஞ்சிடும்.
ம்.
ஸோ அன்னைக்கு இருக்கிற பீப்புள்ஸ் பார்க்குறாங்க, அதோட முடிஞ்சிடும்.
ஓகே.
இது வந்து நம்ம ரெண்டுத்துக்கும் ரொம்ப ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இப்போ வந்து நிறையா லைக் ஸ்டேஜஸ் ஷோஸ் பண்ணியிருப்பீங்க, காலேஜ் ஈவெண்ட்ஸ்லாம் பண்ணியிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ரியாலிட்டி ஷோ அப்படின்ற போது ஒரு கேமரா முன்னாடி ஒரு சேனல் முன்னாடி பண்ணுறீங்க, அது எப்படி இருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம்?
ஏன்னா எங்கள் ஷோவை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு அன்னைக்கு வந்து இப்போது அன்னைக்கு ஒரு 4 மெம்பர்ஸ் வந்து அன்னைக்கு ஒரு ஒரு எபிசோடில் வந்து நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறோம்னா 2 பேர் எலிமினேட் ஆயிடுவாங்க.
ம். ஓகே.
ஸோ எங்களுக்கு வந்து எல்லா எபிசோடும் எலிமினேஷன் உண்டு.
ம்.
ஸோ எங்களுக்கு அது டூ ஆர் டை அப்படின்ற ஒரு இதில் தான் இருப்போம் நாங்கள் எல்லாருமே.
ஓகே. ம்.
ஸோ எப்படியா இருந்தாலும் நல்லா பாடி ஆகணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி எங்களுக்கு இருக்கும். கேமரா நம்ம கேமராவும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரியாலிட்டி ஷோ போகிறோன்றப்போ கண்டிப்பாக அந்த ஒரு பயம் இருக்கும்.
ஓகே.
நம்ம கேமரா இருக்குது, லைக் நம்ம சுற்றி கேமரா நம்மளை வாட்ச் பண்ணுறதுன்றதே ஒரு மென்டல் ப்ரெஷராக இருக்கும்.
ம். ம்.
ஸோ எல்லாத்தையும்
அதில் வர ஜட்ஜஸ் இப்போ மோகன் வைத்யா சாரா இருக்கட்டும், விஜயலட்சுமி மேமா இருக்கட்டும், சுரேந்தர் சாரா இருக்கட்டும், அவங்கள பற்றி சொல்லுங்க. அவங்க எப்படி உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, அவங்க கிட்ட இருந்து என்னென்ன விஷயம்லாம் நீங்கள் கற்றுக்குறீங்க, அதை பற்றி.
ஸோ எங்களுக்கு <clears throat> மற்ற ஷோஸ்லாம் வந்து ஜட்ஜஸ் வந்து நமக்கு வந்து வாய்ஸ் ட்ரைனர் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த ஷோவில் வந்து எங்களுக்கு எப்படின்னா, எங்களுக்கு ரிஹர்சல் அப்போது 3 பேருமே இருப்பாங்க.
ம்.
ஸோ ஒரு ஒரு டைம் வந்து எங்களுக்கு இந்த இடத்துல இதை மாற்றுங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல சுற்றி போகுது, இந்த இடத்துல இது போகுது, லைக் எல்லாருமே சொல்லுவாங்க, 3 பேருமே சொல்லுவாங்க.
ஓகே.
ஒரு ஆள் இவங்க சொல்லுவாங்க, இவங்க சொல்ல மாட்டாங்க, அப்படி கிடையாது.
ம்.
லிட்டரலி எல்லாருமே ஒரு எபிசோடு ஒரு ரிஹர்சல் இவங்க இருந்தாங்கன்னா இன்னொரு ரிஹர்சல் இன்னொருத்தவங்க இருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்.
Okay okay.
நல்லா கைட் பண்ணுவாங்க. இது கரெக்டாக அது நம்ம, ஏன்னா அவங்க பண்ணுற ஷோ.
ம்.
ஸோ அவங்களுக்கும் அது ஃபர்ஸ்ட் ரியாலிட்டி ஷோ.
ம்.
புதுயுகம்ல வந்து எனக்கு தெரிஞ்ச சிங்கிங்க்குன்னு அந்த ஷோ ஃபர்ஸ்ட் ரியாலிட்டி ஷோ தான்.
ம்.
ஸோ அவங்களும் ஒரு கான்ஷியஸில் தான் இருப்பாங்க.
Okay okay. அதர் தேன் மியூசிக் இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ மெடிக்கல் அந்த சைட்லையும் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படிங்க மியூசிக் ஒரு வேறு ஜானர், ஆமாம் மெடிக்கல் ஒரு வேறு ஜானர், அதை பற்றி சொல்கிறீங்களா?
மெடிக்கல் எங்களுக்கு இது வந்து ஆஃப் டே தான் காலேஜ் இருக்கும். ஸோ எனக்கு வந்து இதை கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் டைம் இருக்குது, இப்போ வரைக்கும் இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ நான் இப்போ முடிச்சிட்டேன் இந்த இன்டர்ன்ஷிப் இப்போ இது வரைக்கும்.
Okay okay.
So எனக்கு மேபி கொஞ்சம் மதியானம் வரைக்கும் எனக்கு டைம் இருக்கும். அதுக்கு மேலே எனக்கு வந்து இருக்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன்.
ம்.
ஸோ அந்த டைமில் I can go music
Okay okay. இப்போ வந்து மியூசிக்கில் உங்களுக்கு பிடிச்ச ஜானர் என்ன ஜானர்? இப்போ லைக் ஒருத்தருக்கு வந்து ஃபோக் பிடிக்கும், மெலோடி பிடிக்கும், அது மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
melody
melody தான், ஃபுல்லாகவே மெலோடி சாங்ஸ் தான் வந்து உங்களுக்கு பிடிக்கும்.
melody.
Okay, உங்களோட வீடியோஸில் வந்து நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன்.
Okay.
அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து அவள் உலக அழகி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு இது பாடிருப்பீங்க, அந்த ஒரு ஸ்டான்ஸா, அது எனக்காக பாட முடியுமா?
கன்னி பெண்ணின் கையிலே வயலின் போல ஏந்தியே வில்லில்லாமல் விரல்களாலே மீட்டுவேன், இன்பராகம் என்னவென்று காட்டுவேன்.
கன்னி பெண்ணின் கையிலே வயலின் போல ஏந்தியே வில்லில்லாமல் விரல்களாலே மீட்டுவேன், இன்பராகம் என்னவென்று காட்டுவேன், சுட சுட சுகங்களை கொடுக்கலாம் என் காதல் தேவதை, தொட தொட சிரிப்பினால் எழுதலாம் உன் மீது பூமழை.
செம்மையா பாடுனீங்க ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இப்போ வந்து ஒரு ரேபிட் ஃபயர் கொஷின் மாதிரி வச்சுக்கலாம், ஓகேவா?
ஓகே ஓகே
நான் கொஞ்சம் சில கொஷின்ஸ் கேட்பேன், அதுக்கு நீங்கள் டக் டக் டக்குன்னு பதில் சொல்லணும், ஓகேவா? இப்போ வந்து உங்களோட லைஃப்பில் ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் என்ன விஷயம்?
ஓகே. ஆடவா பாடவா.
ஆடவா பாடவா தான். Okay okay. இப்போ வந்து ஃப்யூச்சரில் வந்து இது மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுற மியூசிக் டைரக்டர் யார்?
இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருமே லிட்ரலி ரொம்ப பெரிய ஆட்கள் தான். ஸோ என்னோட ஃபேவரட் அப்படின்னா I love Ilaiyaraaja sir and G.
ஓகே okay okay okay. நான் இந்த கொஷின் கேட்கணும் தான் இருந்தேன். இப்போ ரெண்டு பேர் சூஸ் பண்ண ஏதாச்சும் ஒருத்தர் தான். ஒன்று இளையராஜா இல்லைனா ஏஆர் ரஹ்மான்.
ஓ ஐயோ,
யாரை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க?
இளையராஜா சார்.
ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு ஆக்சுவலி? ஏன்னா மோகன் வைத்யா சாரும் சுரேந்தர் சார் சொன்னாங்க உங்களை ஷோவில் வந்து நீங்கள் வந்து ஆக்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆ ம் ஆமாம்
ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
இருக்கு.
எந்த மாதிரி டைரக்டர் கூட நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க?
சங்கர் சார்.
நிறைய சாங்ஸ்லாம் நீங்கள் பாடியிருக்கீங்க, அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் இது என்ன?
என்ன விலை?
நிறைய பேர் வந்து இண்டிபெண்ட்டாக வந்து மியூசிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
உங்களுக்கு இண்டிபெண்ட்டாக பண்ண ஆசையாக இருக்கா? இல்லை அது மாதிரி நிறைய ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா இண்டிபெண்ட்டாக?
இது வரைக்கும் மேபி.
இதுக்கப்புறம் பண்ணுவீங்களா? இன்னைக்கு நிறைய விஷயம் வந்து இமயவரம்புலேருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான எக்ஸைட்மெண்டான இன்டர்வியூவில் உங்களை சந்திக்கிறோம். Until bye from the whole team of YouTamil Media.